Thirumayam புனித பாத்திமா பள்ளியில் முதலமைச்சர் காலை உணவு திட்ட துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி துவக்கி வைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், ஆர். டி. ஓ., தெற்கு ஒன்றிய செயலாளர் அழகி சிதம்பரம், வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன், அரசு ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய நகர நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பல்வேறு கிராமங்களுக்கு அவர் சென்றிருந்த நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களை சந்திக்கின்ற சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. அதே போல பள்ளி குழந்தைகளை சந்திக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த பள்ளி குழந்தைகளுடைய முகத்திலே ஒரு வாட்டத்தை அவர் பார்த்தார். அதனாலே அவரிடத்தில் கேட்டார், ஏன் மிகவும் ஒரு மிகவும் சோர்வாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்று கேட்ட பொழுது, இன்றைக்கு காலையில் என்னுடைய அம்மா எழுந்து சீக்கிரம் வேலைக்கு சென்று விட்டார்கள், எனவே என்னாலே காலை உணவு சாப்பிட முடியவில்லை, எனவே நான் காலை உணவு சாப்பிடாமல் வந்துவிட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் பசி இருக்கிறது என்று அந்த மாணவன் சொன்னான், மாணவி சொன்னார். அதே போல பெற்றோர்கள் சில தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே, இன்றைக்கு நான் என்னுடைய மகனுக்கு காலை உணவு கொடுக்க முடியவில்லை, வேலைக்கு ஏழு மணிக்கே வர வேண்டிய சூழ்நிலை, ஆறரை மணிக்கே நான் புறப்பட்டு விட்டேன், எனவே என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ என்னாலே அந்த காலை உணவை தர முடியவில்லை என்று சொன்னார்கள். எனவே அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு அதிகபட்சமாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் அதிகம் படிக்கின்றார்கள். அவர்களுடைய வீட்டு குழந்தைகள் பசியோடும் பட்டினியோடும் வந்து காலையிலே பள்ளிக்கு வருகின்ற பொழுது மதியம் அவர்களுக்கு உணவு இருக்கிறது. ஆனால் காலையிலே அவர்களுக்கு உணவு இல்லாத நேரத்திலே அவர்களாலே படிப்பிலே போதிய கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை உணர்ந்த அறிந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தாய்மார்களுடைய ஏக்கத்தை வாட்டத்தை போக்குகின்ற வகையிலேயும், அதை போல அந்த குழந்தைகளுடைய அந்த பசியை போக்குகின்ற வகையிலே அவர்களுடைய ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலேயும் மிக மக மகத்தான ஒரு திட்டமாக, உலகிலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு திட்டமாக முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இன்றைக்கு சத்து மதிய உணவு திட்டம் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு தமிழகத்தை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் காலை உணவு தமிழ் எப்படி மதிய உணவு திட்டத்தை தமிழகம் அறிவு அதை அறிமுகப்படுத்தியதோ அதை போல காலை உணவு திட்டத்தையும் இன்றைக்கு உலகத்துக்கே அறிமுகப்படுத்தி இருக்கிற இடம் நம்முடைய தமிழ்நாடு என்பது நம்முடைய பெருமைக்குரிய ஒன்றாகும். அது முதலில் நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளிலே துவங்கப்பட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகள் அனைத்திலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும், அதாவது அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்காக இந்த திட்டம் முதன் முதலாக பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று துவங்கப்பட்டது. அதாவது அது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பள்ளிகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் குழந்தைகள் இந்த திட்டத்திலே பயன்பெற்றார்கள். அதனை அதற்கேற்பட்ட வரவேற்பை கருத்திலே கொண்டு மாணவ மாணவியரிடையே ஏற்படுகின்ற எழுச்சியையும் அவர்கள் அதற்கு தகுந்த உற்சாகமான வரவேற்பையும் பார்த்து தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு தொடக்கப் பள்ளிகளிலே பயிலும் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே இருபத்தஞ்சி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் தலைவர் கலைஞர் பிறந்த ஊராகிய திருக்குவளையிலே இத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தினார். இத்தோடு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறுகிற பள்ளிகளிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவியருக்கும் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பெற்றோர்களும் நிர்வாகமும் வைத்ததனுடைய அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தும் வகையில் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இந்த திட்டத்தை இன்றைக்கு அவர் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்கி வைக்க இருக்கின்றார். இதன் மூலமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளிலே பயிலும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு குழந்தைகள் பயன்பெற இருக்கிறார்கள். ஆக மொத்தம் இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு குழந்தைகள் பயன்பெறுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த திட்டம் அரசு தொடக்கப்பள்ளிகள் அதே போல் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு என்ன ஜூன் பதினைந்து. கல்வியை தமிழகத்திலே கல்விக்காக வித்திட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ம் வாங்க எடுங்க.
திருக்குவளை பள்ளியில் தொடங்கி வைக்க இருக்கிறேன். இந்தியாவுக்கு முன்னோடி திட்டங்களை வழங்குகின்ற முத்துவேல்.
உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளையும் ஆசிரியர்களையும் மாணவ மாணவியர்களையும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்க வந்துள்ள அனைவரையும் இவ்வினிய விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் உரிமை திட்டம் என தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள்னு உங்களோட முன்னேற்றத்திற்கும் எதிர்காலத்திற்கும் முதலமைச்சராக இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, பாடுபடக்கூடிய எண்ணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்துக்கிட்டு இருக்கு. இந்த மகிழ்ச்சியை வழங்கின தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி. பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம்.
அண்ணே அண்ணே சரி சரி, இப்படி விட்டு கை மேலே வராங்க. பாப்பா பாப்பா இங்கே வாங்கிக்க பாப்பா. பாப்பா கூட்டி வந்து.
கிச்சடிங்கம்மா.